இன்னைக்கு உலகத்தில் சண்டை ஒரு நாட்டு ராணுவத்துக்கும் இன்னொரு நாட்டு ராணுவத்துக்கும் சண்டை நடக்கிறதெல்லாம் மாறிவிட்டது. Cyber war, information war, tariff war, இப்படி பலவிதமான போர்களால நாடுகள் ஒருவரை ஒருவர் அடக்கிக் கொள்ள முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா இந்த எல்லா போராட்டங்களுக்குள்ளேயே இன்னைக்கு உலகத்திலே மிகப்பெரிய ரவுடி பையன் என்று சொன்னா அது யார்னா சீனா தான். இன்றைய உலகில் Rare Earth Metals என்பவை சாதாரண கனிமங்கள் அல்ல. மொபைல் போனில் இருந்து மின்சார வாகனங்கள், செயற்கைக்கோள்களிலிருந்து ஏவுகணைகள் வரை.
எப்படி உலகம் எரிபொருளுக்காக அரபு நாடுகளை நம்பிக்கிட்டு இருக்குதோ, அதே மாதிரி இன்னைக்கு உலகமே ஒரு பொருளுக்காக சீனாவையே நம்பிக்கொண்டிருக்குது. அந்த பொருள் தான் rare earth metal. Rare earth metal அப்படின்னா சாதாரண மண்ணிலிருந்து பிரிச்சு எடுக்கக்கூடிய ஒரு மெட்டீரியல். இது 17 வகை மெட்டீரியல் அடங்கும். ஆனா ஒரு உதாரணம் கொடுக்கறேன். 100 கிலோ மண்ணிலிருந்து 5 கிலோவுக்கும் குறைவாக தான் கிடைக்கும். மிகவும் குறைவாக தான் கிடைக்கும். அதை அப்படியே பயன்படுத்த முடியாது. முதல்ல ரிஃபைன் பண்ணணும், அப்புறம் Process பண்ணணும். அப்பதான் அதை யூஸ் பண்ண முடியும். 1950களிலேயே சீன விஞ்ஞானிகள் இந்த மெட்டல்களின் முக்கியத்துவத்தை உணர்ந்து ஆராய்ச்சி தொடங்கினர். ஆரம்பத்தில் சோவியத்
இந்த கேம்ல சீனாவோட ஸ்ட்ராட்டஜி எப்ப ஆரம்பிச்சது தெரியுமா? 1779ல ஜப்பானோட பார்ட்னர்ஷிப், 1989ல அமெரிக்காவோட பார்ட்னர்ஷிப். அந்த நேரத்திலேயே சீனா இதுதான் நாளைக்கு உலகத்தை கட்டுப்படுத்தும் பொருள்னு ஃபோர்சைட்டா புரிஞ்சுக்கிட்டது. அமெரிக்காவிடமிருந்து டெக்னாலஜியும் ஜப்பானிடமிருந்து சில ப்ராசஸையும் கத்துக்கிட்டு 1990க்கு அப்புறம் சீனா தனியா இந்த Rare Earth மெட்டலை முழுக்க ரிஃபைன் Process பண்ண ஆரம்பிச்சிட்டது. அந்த நேரத்தில் அமெரிக்கா மற்றும் பிற நாடுகள் சுரங்கங்களை மூடிவிட்டன. ஏனெனில் சுற்றுச்சூழல் சவால்கள், சமூக ஆர்வலர்களின் போராட்டங்கள் மற்றும் அதிக உற்பத்தி செலவு. ஆனால் சீனா நாம் உலகின் Rare Earth மெட்டல்ஸை முழுமையாக கையில எடுப்போம் என்று முடிவு செய்தது. தொடக்க காலங்களில் உலக நாடுகளுக்கு இந்த மெட்டலை ஏற்றுமதி பண்றதுல ஏற்றுமதி சலுகைகள் நிறைய கொடுத்து, குறைவான விலைக்கு சைனா இடத்துல கிடைக்குது, நம்மையே உற்பத்தி பண்ணணும் என்கின்ற மனநிலைக்கு உலக நாடுகள் கொண்டு வந்தாங்க.
1990களிலிருந்து உலகின் 90%க்கும் மேற்பட்ட Rare Earth Metalsஐ சீனா மட்டுமே உற்பத்தி செய்ய தொடங்கியது. அதுவே உலக அரசியலிலும் அவர்களுக்கு ஒரு புதிய ஆயுதமாக மாறியது. 2008 முதல் 2010 காலத்தில் ஜப்பான், அமெரிக்கா மற்றும் யூரோப்பிய நாடுகள் சீனாவுடன் வர்த்தக மோதலில் ஈடுபட்ட போது சீனா Rare Earth எக்ஸ்போர்ட்ஸுக்கு கட்டுப்பாடு விதித்தது. அந்த ஒரு முடிவு உலகையே உலுக்கியது. ஆனால் உலக நாடுகள் மாற்று வழிகளை தேடத் தொடங்கியுள்ளன. அமெரிக்கா ஆஸ்திரேலியாவுடன், இந்தியா ஜப்பானுடன், யூரோப் ஆப்பிரிக்க நாடுகளுடன் இணைந்து புதிய சுரங்கங்களை திறக்கத் தொடங்கியுள்ளன. இப்போ நிலைமைய பாருங்க, உலக அளவில் மொனோபொலி சீனா நிற்குது. அந்த ப்ராசஸிங் கையில் மற்ற நாடுகள் எடுத்தா கூட இன்னும் 15 வருஷமாகும் இவங்க இந்த Rare Earth மெட்டலை தன்னிறைவு அடைவதற்கு.
அப்படியானால் கூட சீனாவின் உற்பத்தி விலைக்கு இவங்களோட விலை கட்டுப்படியாகாது. இத்தனை வருட அனுபவம் சீனா இடத்தில் இருக்கு.
உலக அளவில் உற்பத்தியில் 60% சீனாவுக்கு சொந்தம். ப்ராசஸிங்ல மட்டும் 90% சீனாவின் கட்டுப்பாடு. Export பண்றதில் 63% மேல சீனாவின் பங்கு. மற்ற இடங்களிலும் Rare Earth Metal கிடைக்குதுன்னா கிடைக்குது. ஆனா பிரச்சனை என்னன்னா, இது இரண்டு வகை. ஒன்று லைட் மெட்டல், இன்னொன்று ஹெவி மெட்டல். அதுல ஹெவி தான் தரம் உயர்ந்தது, பயன்பாடு அதிகம். அதுதான் சீனால அதிகமா கிடைக்குது. அதனால உலகம் சீனாவோட கையில் சுருண்டு நிற்கிறது. இப்போ நிலைமையை பாருங்க. உலக அளவில் மோனோபோலி சீனா நிற்குது. புரொடக்ஷன்ல மோனோபோலி, ப்ராசஸிங்ல மோனோபோலி, எக்ஸ்போர்ட்ல மோனோபோலி. இதுதான் சீனாவின் பெரிய தொலைநோக்கு பார்வை. உலகம் எதுக்கெல்லாம் டெக்னாலஜிக்காக டிபெண்ட் பண்ணுதோ அந்த அடிப்படை புருணியை சீனா கையில வைத்துக்கொண்டு மற்ற நாடுகளையெல்லாம் தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கிட்டு இருக்குது. ஆனால் சீனாவின் 70 ஆண்டு நீண்ட முன்னோடி திட்டம், ஆராய்ச்சி, மலிவு விலை உற்பத்தி, இதனால்தான் அவர்கள் இன்னும் Rare Earth உலகின் மையத்தில் உள்ளனர். நீங்கள் சிந்தித்துப் பாருங்க, ஒரு மொபைல் போன், ஒரு லேப்டாப் கூட Rare Earth இல்லாமல் இயங்காது. இப்படிப்பட்ட சூழலில் இந்த வளத்தை கட்டுப்படுத்தும் நாடு உலகின் எதிர்காலத்தையே கட்டுப்படுத்தும் சக்தி பெறுகிறது. அப்படியானால் சீனாவின் கையில் இருக்கும் இந்த சக்தி உலகிற்கு எவ்வளவு பாதுகாப்பானது அல்லது ஆபத்தானதா? அதை தீர்மானிக்க வேண்டியது கடவுள்தான்.